பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு அந்த நேரத்துக்கு நடக்க போறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்ப வந்து ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் வந்து சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால வந்து தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், அதான் கிருத்திகை கடைசி ரெண்டு பாதங்கள், ரோஹிணி மிருகசீர்ஷம், ஆஹ் இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர்கள் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை வந்து சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, பன்னெண்டு ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகன் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் மூன்று இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் நான்கு வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் பதினைந்து நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போறது? போன வருஷத்தை விட மிக மிக நல்ல முறையில அமைய போறது. போன வருஷம் குரு உங்களுக்கு ஆறாம் வீட்டுல மறைஞ்சிருந்த முக்கியமான ரெண்டு வீடுகளுக்கு உரிய குரு, அதாவது ரெண்டு மற்றும் ஐந்தாம் வீடு, குடும்பம் மற்றும் பூர்வ புண்ணியம் மற்றும் குழந்தைகளை சார்ந்த அந்த வீடுகளுக்கு உரிய குரு ஆறாம் வீட்டுல மறைஞ்சதுனால குழந்தைகளால டென்ஷன், குடும்பத்தினரால டென்ஷன், பயம், கஷ்டம், வருத்தங்கள். நம்ம லோன் போட்டா அது கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்ல கிடைச்சிருக்கலாம், கிடைப்பதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அப்புறம் நிறைய நிறைய வகைகள்ல உங்களுக்கு மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே இருந்திருக்கும். ஆனா வந்து குரு வந்து உங்களுடைய உத்தியோகஸ்தானத்தை பார்த்ததுனால ஜாப்ல நிச்சயமா ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். பன்னெண்டாம் வீட்டுல பார்த்ததுனால செலவுகள் நிச்சயமா கட்டுப்பட்டிருக்கும் அல்லது நல்ல செலவுகளா நடந்திருக்கும். இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, சுபவிரயங்கள் பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் நடந்திருக்கும். இப்போ இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதி நடக்கவிருக்கிற இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்டான ஒரு மாற்றத்தை கொடுக்க போறது. ஏன் அப்படின்னாக்கா, உங்களுடைய ஆறாம் வீட்டிலிருந்து குரு பகவான் ஏழாம் வீட்டுக்கு வருகிறார். ஏழாம் வீடு அப்படிங்கிறது ஆஹ் முதல்ல முக்கியமான காரணம் ஏழாம் வீட்டுக்கு வர்றதுக்கு நம்ம ஏன் சந்தோஷப்படணும்னா, நேரடியா உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். நம்மளுடைய ராசியை குரு பார்க்கிற போது தோல்விகள் குறையும். ஏன்னா முழு சுபகிரகம் இல்லையா? கஷ்டங்கள் விலகும், மனசு நிம்மதி அடையும், நேர் வழியில சிந்தனைகள் போகும், சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு, அதாவது வந்து மன நிறைவான தெய்வீக ஆன்மீக விஷயங்களோ எந்த விஷயமானாலும் மனம் சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். குரு பார்க்க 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 நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் அமையும். ஆஹ் நம்மளுடைய எண்ணங்கள் சீரடைவதனால எண்ணங்கள் போல எண்ண எண்ணம் போல வாழ்வு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால எண்ணம் சீரடைகிறதுனால நம்ம போகும் பாதை சீராக இருக்கும். அந்த பாதை நமக்கு நிம்மதியான ரிட்டர்னை கொடுக்கும். ஒரு தப்பான வழியில நம்ம சம் சம்பாதிச்சோம்னா மனசுல உறுத்தலும் கவலையும் கஷ்டமும் பயமும் இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் இல்லாம மன நிறைவோட, ஓகே நான் நேர் வழியில சம்பாதிச்சேன், எனக்கு நேரம் கிடைச்சது, நான் லஞ்சம் வாங்கல, கஷ்டம் மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கல, அடுத்தவனை அடிச்சு புடுங்கல அப்படிங்கிற நிறைவு உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஏழாம் வீட்டு குரு என்ன பண்ணுவார்னாக்கா உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு மிகுந்த நன்மைகள் செய்வார். உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா முதல்ல அந்த கணவன் அல்லது மனைவியை கூட்டிட்டு வந்துடுவார். That is உங்களுக்கு கல்யாணம் ஆகும். இவ்வளோ நாளா தட்டி போயிட்டு இருந்த மேரேஜ் வந்து ரொம்ப ஈஸியா ரொம்ப அனாயாசமா செட்டில் ஆகும். உங்களுடைய ரொம்ப வேண்டப்பட்டவங்க யாரோ ஒரு நல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து அது உங்களுக்கு ரொம்ப நல்லா பொருந்தி வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சிகரமான மேரேஜா அமையும். இந்த வருடம் திருமணம் செய்து கொள்ள போகிற விருச்சிக ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்குமே சாஸ்திரோத்தமான முறையில ரொம்ப நல்ல ஹோமம் வளர்த்து மந்திரங்கள் சொல்லி, அல்லது உங்க உங்க மத சம்பிரதாயப்படி அது எந்த விதமான அதுல குறைவும் இல்லாதபடியாக அந்த திருமணம் நடக்கும். உங்களுக்கு இல்லைங்க எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்றீங்களா? உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு பெரிய உயர்வுகள் கிடைக்கும். அதுல சிலதுக்கு நீங்களும் காரணமா இருந்தாலும் இருக்கலாம். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் மாதிரியான அபிஷியல் நன்மைகள் கிடைக்கும். நீங்க ஒருவேளை பிசினஸ் செய்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பார்ட்னர் இருக்காருன்னா பார்ட்னருக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல புரிதல் வந்து அவர் உங்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் ரொம்ப நேர்மையா உங்களுக்கு கொடுப்பார். நீங்க அவருக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கரெக்டா பிரிச்சு கொடுத்து அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். லாபங்கள் நிறைய வரும். பார்ட்னர்ஷிப் பிசினஸ் செய்யறவங்களுக்கு நல்ல லாபங்கள் வரும். உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு ஆஃபீஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் மாதிரி. பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நிறைய மேற்கொண்டு நிறைய பணங்களை கொண்டு வரும். அவங்க எதிர்பார்த்தது ஒன்றாவும் அதை விட பெரிய அளவுல நல்ல முறையிலையும் பணம் கிடைக்கும். இது மாதிரியான சில நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஸ்பௌஸ் விஷயத்துல, கணவர் அல்லது மனைவி விஷயத்துல நடக்கும். அவங்களுக்கு கணவர் அல்லது மனைவிக்கு அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய சொத்துல பங்கோ இல்ல சொத்தேயோ, வீடு வாசல், நகை, பணம், அது மாதிரியான பெரிய விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு இந்த குரு பகவான் அருள் புரிவார்.
இந்த குரு எங்க பார்க்கிறார் அப்படின்னாக்கா, முதல்ல பதினோராம் வீட்டை பார்க்கிறாருங்க. உங்களுடைய விருச்சிக ராசிக்கான பதினோராம் வீட்டுக்கு குரு பார்வை வருகிறது. பதினோராம் வீடுங்கிறது என்னன்னா லாபஸ்தானம். இவ்வளவு நாளா அந்த வீட்டுல கேது உட்கார்ந்திருந்தார். எய்தர் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, உங்களுடைய லாபங்களை கொஞ்சம் தாமதப்படுத்தியோ தடை பண்ணியோ கொஞ்சம் டிலே பண்ணியிருப்பார். ஆனா அந்த வீட்டுக்கு ஆஹ் ஒரு நல்ல ஒரு குரு பார்வை இப்ப கிடைக்கிறதுனால, ஏற்கனவே கேது இருந்தாலும் கூட வெளிநாடு சம்பந்தப்பட்ட லாபங்களும் நன்மைகளும் சம்பளமும் நல்ல முறையில வந்திருக்கும். ஆனாலும் எல்லாமே ஒரு கொஸ்டின் மார்க்கோட, ஒரு சின்ன டென்ஷனோட, ஒரு படபடப்போட, பயத்தோடையே தான் வந்திருக்கும். ஆனா இந்த வருட குரு பார்வை உங்களுடைய பதினோராம் வீடாகிய லாபஸ்தானத்துக்கு கிடைக்கிறது அந்த முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, அனாயாசமா உங்களுக்கு லாபங்கள் நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட பெரிய நன்மைகள் வரும். நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஏதோ ஒரு பர்சன்டேஜ் எதிர்பார்த்திருப்பீங்க. ஷேர் மார்க்கெட் மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப அதிக லாபம் வரும். ப்ரொமோஷன் கொடுக்கணும் அல்லது இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும்னா நீங்க ஒரு வரையறை வச்சிருப்பீங்களா, இவ்வளவுதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. கடந்த வருடம்லாம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வேற இல்லாம இருந்தீங்க, ஒரு மாதிரி பயத்துல இருந்தீங்க. அதனால எனக்கு எங்க கிடைக்க போகுது, நான் எங்க கிடை ஒரு ப்ரமோஷன், எனக்கு எங்க இன்க்ரிமெண்ட், எனக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்லாம் நீங்க நினைச்ச நிலைமை மாறி நீங்க எதிர்பார்த்ததுக்கு மேல ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட், நல்ல ஒரு ப்ரமோஷன் அந்த மாதிரி கிடைச்சு அப்படியே மனம் விகசிக்கும். அவ்வளோ நல்ல இது. உங்களுடைய ராசிக்கே குரு பார்வை இருக்கிறதுனால ரொம்ப நாளா தள்ளி போட்ட நல்ல விஷயங்கள் அவ்வளவும் நடக்கும். வீடு கட்டுறதாகட்டும், கல்யாணம் பண்றதாகட்டும், இல்ல வாகனங்கள் வாங்குறதாகட்டும், இல்ல வீட்டை ரெனோவேட் பண்றதாகட்டும், சில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யற பயந்துட்டு இருந்த காலமெல்லாம் மாறி அதெல்லாமும் செய்வீங்க. அடுத்தது உங்களுடைய மூன்றாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. மூன்றாம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய தேவையில்லாத பயத்தெல்லாம் உதறிட்டு நேர்மையான விஷயங்கள்ல தைரியமா இருப்பீங்க. சகோதர சகோதரிகளுக்கு உங்களால ஏற்பட்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள் அவங்களுக்கும் தீரும், அவங்களால கிடை அவங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பயங்களும் பிரச்சனைகளும் கூட எல்லாமே தீர்ந்து ரெண்டு பேரும் நல்ல ஒத்துமையா, ரெண்டு அல்லது மூணு அல்லது நாலு உங்களுடைய சகோதர சகோதரிகள் எத்தனை பேரும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு சகோதர சகோதரிகள் ஒன்னா சேருவீங்க. ஒரே இடத்துல ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா அனுபவிக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால வந்து இந்த இந்த வருஷம் நம்மளுடைய விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தரப்போறது. அபோவ் ஆவரேஜ் பலன்கள் கிடைக்க போற சில ராசிகள்ல நம்மளுடைய விருச்சிக ராசியும் ஒண்ணு. அதனால என்ஜாய். நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு.
இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியாக தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க வந்து நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துனோம்னா எந்த பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள் நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை, அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு முப்பது லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு மூன்று நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில மூணு நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னுமே இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடா இருக்கும். அப்புறம் நீங்க குருஜி அப்படின்னு யாரையானா கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீதி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேத்துறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏத்திட்டு வாங்க. முக்கியமா குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தா இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போறது. All the best, good luck.